நமசிவாய. இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த வாரம் முழுவதுமே தினசரியே வந்து நீண்ட நாள் உங்களுக்கு பணவரவு அப்படின்னு வாழ்நாள் முழுவதுமே பணவரவு வரக்கூடிய மாதிரியான ஒரு விஷயங்கள். முதல்லலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்துகிட்டு இருந்தது ரெகுலராக. நடுவில் அந்த மாதிரி கொடுக்க முடியாத மாதிரியான சூழ்நிலையிலிருந்து இனிமேல் தொடர்ந்து அந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்பொழுது நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நம்மளுடைய பூர்வ கிரந்தங்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். 13ஆம் நூற்றாண்டில் இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி அப்படின்ற மாதிரியான ஒரு 18 புராணங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 18 புராணம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அதே போல் 18 உபபுராணங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இருக்கக்கூடிய ஒரு உபபுராணம், அதாவது சப்புராணாஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு உபபுராணத்திலிருந்து வந்த விஷயம்தான் பிரகத் தர்ம புராணம். பிரகத் தர்ம புராணம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தில் ஒரு புராணத்திலே இந்த ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு ஒரு சில புராணங்களும் இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வில்வ பழம், இந்த வில்வ பழத்தின் மூலமாக நாம் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களின் மூலமாக நமக்கு வந்து தொடர்ந்து பணவரவு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், செல்வ வளம் அப்படின்ற செல்வ வளம், நம்ம பணவரவு அப்படின்ற மாதிரியான விஷயம் போக செல்வ வளம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு அனைத்து விதமான அஷ்டவிதமான ஒரு செல்வங்களுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் மகாலட்சுமியின் வாசம் இருக்கக்கூடியதாகவும் நம்ம வந்து பார்த்துக்கிறோம். தினசரியே வீட்டில் 3 வேளை ஸ்ரீ சூக்தம் நம்ம வந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம்னாலோ சொல்லிக்கிட்டு இருந்தாலோ அதிகப்படியான ஒரு பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீ சூக்தத்துக்கு உண்டான ஒரு ஆடியோவே நான் கொடுத்துருந்தேன் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் நினைக்கிறேன், 4-5 வருஷம் முன்னால். ஸோ அதை பலரும் பார்த்து வந்து டெய்லியே கேட்டுட்டு இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்களில் அந்த ஒரு மந்திரம் ரொம்ப ஈஸியாக புரியிற மாதிரியான விஷயமாக இருக்கும். உங்களுக்கு புரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் முழுசாக கேளுங்க. இது எதனால இந்த ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ சூக்தத்திலே இருக்கக்கூடிய ஒரு மந்திரம் மகாலட்சுமியை புகழ்ந்து ஒரு மந்திரம் இருக்கிறது. அதாவது ஆதித்யவர்ணே தபசோதி ஜாதோ வனஸ்பதிஸ்தவ விருஷோத வில்வக அப்படின்றாங்க. ஆதித்யவர்ணே தபசோதி ஜாதோ வனஸ்பதிஸ்தவ விருக்ஷோத வில்வக அப்படின்னு, பில்வக பில்வக அப்படின்னு, பில்வக அப்படின்னு சொல்லக்கூடியது இதுதான். அதாவது ஆதித்ய வர்ணம் அப்படின்னு சொல்றது வந்து சூரியனை போன்ற பிரகாசம் உள்ளவளாம் மகாலட்சுமி அப்படின்ற மாதிரியான விஷயமாக, சூரியனை போல் பிரகாசிப்பவளே, எப்பொழுதுமே பிரகாசித்துக் கொண்டே இருப்பவளே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லி ஆரம்பித்து அதில் என்ன சொல்றாருங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவளின் மூலமாக தோன்றியது இந்த வில்வம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். வில்வம் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவே வசதியானது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி சிவனுக்கு வசதியோ அது மாதிரி மகாலட்சுமிக்கு வசதின்னு. மகாலட்சுமி தேவியானவள் தினசரி 10,000 தாமரை மலர், அதாவது கமல மலர்களை கொண்டு, கமலங்களை கொண்டு அவள் வந்து பூஜிப்பாளாம். சிவனை வந்து பூஜித்து கொண்டிருந்தாளாம். முதல்ல வந்து வில்வத்துக்கு முன்னால் அப்போ தாமரை இருக்கிறது வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நம்ம வந்து இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஸோ அப்போ அந்த மாதிரியான செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து பார்த்தோம்னா அதில் வந்து 2 தாமரை மலர்கள் வந்து இல்லாமல் போயிடுச்சு. அதாவது பின்னமாயிடுச்சுன்ற மாதிரியோ அல்லது வந்து அழுகி போச்சு, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயமா வச்சுக்கலாம். அது மாதிரியாக ஆன உடனே அது கரெக்டாக அந்த ஃபுல் நம்பர்ஸ் அவங்களுக்கு ரெகுலராக பூஜை பண்ணிட்டு இருக்கோம் சிவனை அப்படின்னும் போது அந்த ஃபுல் நம்பர்ஸ் வரணுன்றதுக்காக என்ன பண்ணினாலும் அப்படின்னா, அந்த கடைசி டைமில் அந்த மாதிரி இல்லாமல் போச்சு. இல்லாமல் போனதுனால அவளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ அவள் செய்தது என்னவே என்றால் அவளுடைய மார்பகங்களை வைத்து வழிபட்டாளாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அப்போ மார்பகங்களை வைத்து வழிபட்டாளாம் அப்படிங்கிறது நம்ம வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக அந்த புராணத்தில் வேறு மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மைதான் என்றாலும் கூட நம்ம அந்த விஷயத்தை நான் இப்போ சொல்ல விரும்பல. ஸோ அது மாதிரியான ஒரு முறையாக வழிபட்டாலும் அப்போது அதிலிருந்து தோன்றியதாம் அந்த வில்வ மரம் அப்படின்றது, இந்த வில்வ பழங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஸோ இந்த வில்வ பழங்கள் அப்படின்றது பார்த்தோம்னா மகாலட்சுமியவே நம்ம வந்து கையில் வைத்துக் கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதனால தான் வில்வம் வந்து ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு விஷயம். சிவனுக்கும் சரி மகாலட்சுமிக்கும் சரி ரொம்ப வசதியான விஷயம். வில்வத்தை வந்து நாம் வைத்து கொண்டிருப்பதே பணவரவுக்கும் சரி எல்லா விதமான அஷ்டவிதமான செல்வங்களுக்குமே ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரியான விஷயமும் இருக்கிறது. மேலும் வந்து பார்த்தோம்னா வில்வத்துக்கு மட்டும்தான், வில்வம் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு மகாலட்சுமிக்கு போடுறீங்க, அந்த மகாலட்சுமிக்கு போட்ட வில்வத்தை உங்கள் கையில் கொடுக்குறாங்கன்னா அதை அப்படியே கொண்டு வந்து உங்கள் வீட்டு மகாலட்சுமிக்கு போடலாம், இன்னும் அதிகமான ஒரு பலன் கிடைக்கும். ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பூவை கொடுத்தோம்னா அந்த பூவை வந்து சுவாமிக்கு வச்சுட்டாங்கன்னா திரும்ப அந்த பூவை நம்ம வந்து நம்ம தலையிலையோ அல்ல நம்ம தலையில வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வந்து நம்ம வீட்டு சுவாமி மேலே வைக்க மாட்டோம் இல்லையா? ஒரு சுவாமி மேலே வச்சதை இன்னொரு இடத்துல வைக்க மாட்டோம் இல்லையா? நீங்கள் மகாலட்சுமிக்கு அந்த மாதிரியான ஒரு வில்வத்தை போட்டிருந்தால் அதை கொண்டு வந்து அலம்பிட்டு நீங்கள் வந்து சிவனுக்கு போடலாம். சிவனுக்கு போட்டிருந்தால் அதை எடுத்து மகாலட்சுமிக்கு போடலாம். பொதுவாக நம்ம இவங்க ரெண்டு பேருக்கு தான் வில்வத்தை இது அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி வில்வத்துக்கு அந்த பெருமை உண்டு. அதே போல் வாடிய வில்வத்தையும் நீங்கள் நீர் தெளித்து திரும்பவும் வாடி இருக்கிற சூழ்நிலையிலேயே வில்வத்தை வந்து சுவாமிக்கு போடலாம். ஆல்ரெடி அது இருந்தது, வாடி இருந்தது, அது எவ்வளவு வாடினாலுமே அதுக்கு வந்து எந்த விதமான ஒரு தோஷமும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா எவ்வளோ ஒரு பெரிய வசதியான ஒரு விஷயமா இருக்கும் பாருங்க. துளசிக்கும் அந்த ஒரு பெருமை இருக்கிறது, வில்வத்துக்கும் அந்த ஒரு பெருமை இருக்கிறது. ஸோ அதனால இந்த வில்வத்தை வைத்து தான் நம்ம இந்த ஒரு விஷயத்தை பண்ண போறோம். முற்காலத்திலே வந்து இந்த நான் இந்த ஆதித்யவர்ணை தபசோத வில்வ என்ற மந்திரத்தை சொன்னேன் அல்லவா, அந்த ஒரு மந்திரத்தினை வந்து இந்த கையில வச்சுட்டு நம்ம எனர்ஜைஸ் பண்ணிட்டு எல்லா விதமான செல்வ வளத்திற்கும் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நாம வந்து உங்களுக்கு நான் வந்து அதில் இப்போ ஸ்ரீ சூக்தம் தினசரி கேளுங்க வீட்டில் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லியிருக்கேன். அது நீங்கள் 3 வேளை டெய்லியே ஒரு 3 நிமிஷம் 3.5 நிமிஷம் தான் ஆகும். அது மாதிரி உங்களுக்கு போட்டு கேட்டாலும் சரி, உங்கள் நீங்கள் வேற எங்கேயாவது நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வீட்டில் இருக்கிறத தவிர நீங்கள் வெளியில் உங்களுக்கு நீங்கள் பர்டிகுலராக கேட்கணும் அப்படின்னா ஒரு இயர்ஃபோன் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு மட்டும் கேட்கும்படியாகவும் தினசரி 3 வேளை கேட்பதும் அதிகப்படியான பலன் தரும். அதில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது மாதிரியான ஒரு விஷயமாகவும் செய்து வருவது ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். அடுத்ததாக இந்த ஒரு மந்திரம் நான் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த மந்திரத்தை உங்களால் சொல்ல முடிஞ்சதுனாலும் சொல்லலாம். இது 3 விதமாக 2 விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். 2 விதமாக 3 விதமாக யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு தேவை இந்த 2 வில்வ பழம் அப்படின்றது. சரி, இப்போ வந்து இந்த 2 வில்வ பழம் வந்து ஃபாரின்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு யாருக்காவது கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணலாம்னா ஆல்டர்னேட் சொல்றேன். பட் இது வந்து ஆல்டர்னேட் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக தான் இருக்குமே தவிர இது அப்படியே இதை வந்து டோட்டலாகவே இதுக்கு நிகராகாதுன்னு வச்சுக்கோங்களேன், நிகராகி விடாது இது. அதனால நீங்கள் வந்து அது அப்படி கிடைக்கலங்கிற பட்சத்தில் 2 நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது 2 தாமரை எடுத்துக்கலாம். தாமரை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் அடிக்கடி டெய்லியே தாமரை வச்சு யூஸ் பண்ணுறதா மாதிரி இருக்கும். நெல்லிக்காய்னா நீங்கள் நெல்லிக்காயை வச்சுட்டு நீங்கள் குறிப்பிட்டு ஒரு 16 நாளுக்கு இந்த ஒரு விஷயம் செய்யணும். அது மாதிரியான ஒரு முறையாக நீங்கள் செய்து முடித்து விடலாம். இவ்வளோதான் சிம்பிளான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து ஸ்ரீபலம் என்று சொல்லுவாங்க. ஸ்ரீபல் அப்படின்னு வாங்க. இப்போ சமஸ்கிருதத்தில் இந்தியில ஸ்ரீபல் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இதையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்ரீபல்னு சின்ன தேங்காயும் இருக்கும், உங்களுக்கு கொடுத்துருப்பேன் நான்.
நம்ம கோயிலுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் வந்து கட்டணமின்றி கொடுத்தது, அது ஞாபகம் இருந்திருக்கும். கட்டணத்தோட கூட உங்களுக்கு வந்து பூஜா ப்ராடக்ட்ல இருந்திருக்கும், அதுவும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ அந்த ஸ்ரீபல் இந்த ஒரு மாதிரி இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மகாலட்சுமி அப்படின்னாலே சுக்கிரனுக்கு உண்டான ஒரு வெள்ளிக்கிழமையில் தான் நம்ம வந்து ஆரம்பிக்க வேண்டும். சுக்கிரவாரத்தில் ஆரம்பிக்க வேண்டும். இது இரண்டு இரண்டு இந்த மாதிரி காய்ந்த பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்தியாவில் எல்லா விதமான நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அது மாதிரியான ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க. அதுலேயும் நீங்கள் சுக்கிர ஹோரையிலேயே செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மத்தியான நேரத்தில் செய்யறது கூட ரொம்ப வசதியான ஒரு விஷயம் தான். மத்தியான நேரத்தில் மெட்டீரியல் பொசிஷன் சொல்லக்கூடிய, அதாவது நம்ம வந்து என்ன சொல்றது, காமியார்த்தமாக என்று சொல்லுவோம். நமக்கு வந்து வாழ்க்கையிலே நமக்கு செல்வ வளம் தான் அதிகமாக தேவை இந்த ஒரு பூஜையின் மூலமாக அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் நீங்கள் அது மாதிரியான ஒரு விஷயமா நீங்கள் மத்தியானம் தேர்ந்தெடுக்கலாம். இல்லைன்னா நைட் 8:15 8:15 9 மணி அந்த மாதிரியான விஷயமாக அந்த சுக்கிரவாரம் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன் எப்படி பார்க்கணும் அப்படின்றது. அதை நான் உங்களுக்கு அகைன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அது பார்த்துட்டு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். காலையில் 6 to 7, அந்த 6:15 to 7 அந்த மாதிரியான ஒரு விஷயமாக இருந்ததுனாலும் செய்யலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தான் வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் தினசரியே நீங்கள் வந்து 16 நாட்கள் இதை தொடர்ந்து செய்து வர வேண்டியது. இது வந்து ஃபர்ஸ்ட் திங். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து வீட்டில் இல்லாத நாட்களை விலக்கிவிட்டு மீதி இருக்கிற நாளில் அப்படி தொடர்ந்து செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். 16 தடவை சொன்னால் போதும். இப்போ நான் சொன்ன மாதிரியான ஒரு மந்திரம் சமஸ்கிருத மந்திரமாக இருக்கிறது, அதை வந்து நம்மளால் அப்படி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து அது மாதிரியான அந்த விஷயமாக சொல்ல முடிந்தால் அது சொல்லலாம். அது சொல்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு முறை இருக்குது. அதுதான் நான் வந்து 2 விதம் 3 விதம் அப்படின்னு சொன்னேன். இப்போ நீங்கள் அந்த மந்திரத்தை இதை கையில் வச்சுட்டு முதல்ல கணபதி பூஜையை முடித்து விட்டு தரையில் உட்காராமல் ஏதாவது ஒரு மேட் போட்டு உட்காந்துக்கோங்க. இதை நான் பல காலங்களாக சொல்லி வருகிறேன். அது மாதிரியான விஷயமாக உட்காந்துட்டு சுவாமிக்கு நீங்கள் விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி வைக்க முடிஞ்சதுன்னா ரொம்ப வசதி. இந்த 2 பழங்களும் வந்து எப்பொழுதுமே சுவாமி மாடத்தில் இருக்கணும் 16 நாள். அதுக்கப்புறம் தான் இதை நீங்கள் யூஸ் பண்ண போறீங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் கையில் வச்சுக்கிறீங்க. டெய்லி சுவாமி மாடத்தில் வச்சு, அதாவது மகாலட்சுமிக்கு முன்னால் வச்சுட்டு அதுக்கப்புறம் இது கையில் எடுத்து வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு அமர்ந்து கொண்டு நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். முதலில் கணபதி தியானம், அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த மந்திரம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மந்திரத்தினை உங்களால் சொல்ல முடிந்தால் 16 முறை சொன்னால் போதும். ஒரு நாளைக்கு 16 முறை 16 நாட்கள் சொல்ல முடியும். உங்களால் முயற்சித்தீர்கள் என்றால் முடியும். ரொம்ப பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது, கஷ்டம்லாம் கிடையாது. ஸோ அது மாதிரியான முடிஞ்சால் அது மாதிரி சொல்லணும். சரி, அப்படி என்னால் சொல்ல முடியவில்லை அப்படின்னா அதற்கு ஒரு மந்திரம் இருக்கிறது. அப்படி சொல்ல முடியலை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது ஒரு மந்திரம் இருக்குது. சரி, அதுக்கு முன்னால் இந்த ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். இப்போ வந்து 16 நாட்கள் சொல்கிறீங்க இல்லையா, இந்த 16 நாட்கள் சொல்லி முடிச்சுட்டு அதோட ஓகேவா போதுமா அப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்து அதை 16 நாட்கள் நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் ஒரு 2 மாதத்திற்கு ஒரு தடவை தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மகாலட்சுமி எப்பொழுதுமே மகாவிஷ்ணுவிட்ட கூட அவள் வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டாள் அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதனால் நம்ம இதை கொஞ்சம் அடிக்கடியான ஒரு விஷயமாக 16 16 நாட்களாக சொல்லி செய்ய வேண்டியது. அல்லது நீங்கள் தினசரி அந்த மந்திரத்தினை மட்டுமாவது ஒரு 3 முறை அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லி வருவதும் நல்ல ஒரு பலன் தரும். இந்த ஸ்ரீ சுக்தமும் கேட்டுட்டு வந்தீங்கன்னா ஸோ இந்த வந்து 16 times 16 days அப்படின்ற ஒரு விஷயம் அந்த பெரிய மந்திரத்துக்கு முடிஞ்சு போச்சு. ஸோ அடுத்தது இன்னொரு மந்திரம், ரொம்ப எளிய மந்திரம், ரொம்ப அட்டகாசமாக ஈஸியாக சொல்லிடலாம். ஒரு நாளைக்கு 108 முறை அப்படின்ற மாதிரி. அந்த ஒரு நாளைக்கு 108 முறை அப்படின்ற மாதிரியான விஷயம் நீங்கள் வந்து ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக சொல்ல வேண்டும். ஸ்ரீபலாயை நமக ஸ்ரீம் ஸ்ரீபலாயை நமக. மனசுக்குள்ளதான் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும். இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஒரு சில டைம்ல நான் சொல்லாமையும் இருந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு மந்திரத்தை நான் திரையில போடுறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த ஸ்ரீம் என்கிற மந்திரம் தான் இருக்கிறதுலேயே வந்து பண ரீதியான விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப வசதியான பீஜம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பீஜத்தை வந்து வெளியில வந்து இறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு காரணத்தினாலே நான் ஒரு சில டைம்ல அதை சொல்லாமல் இருக்கேன், ஒரு சில டைம் சொல்லியும் இருக்கேன். காரணம் வந்து அது சில பேருக்கு அதை சொல்ல தெரியல. நம்ம வந்து எவ்வளவுதான் அந்த ஸ்ரீம் அப்படின்னு SHREEM இப்படிலாம் சொன்னாலும் அவங்க ஹ்ரீம் ஹ்ரீம் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது அவங்க நேரில் வந்து பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்கவங்க நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹ்ரீம் சொல்ல, ஹ்ரீம் மந்திரமும் நல்லது தான். பட் நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து போய் முறையிடக்கூடாது அல்லவா? அது நம்ம என்ன காரணமோ அந்த காரணத்துக்கு உண்டான விஷயம் பலிதம் நமக்கு தர வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால தான். ஸோ அதனால் அதை உச்சரிக்க வேண்டியதாக போச்சு. ஸோ இந்த ஒரு மந்திரத்தினையும் நாம் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு திரையில் வரும். உங்களால் வந்து ஆல்டர்னேட் மந்த் செய்ய முடியும் அப்படின்னா டெய்லி 108 டைம்ஸ் சொன்னால் போதும். இது அப்படி கையில் வச்சுக்க வேண்டியது. ஸ்ரீம் ஸ்ரீபலாய நமக. இதுக்கு பிரணவம் வராது, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில மந்திரங்களுக்கு தான் பிரணவம் வரும். ஓம் என்கிற மந்திரத்தினை நீங்கள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை மனதிற்குள் சொல்ல வேண்டியது. ஸ்ரீம் ஸ்ரீபலாய நமக, ஸ்ரீ ஸ்ரீபலாய நமக என்று 108 முறை சொல்லிட்டு அப்படியே அங்கே வச்சிருங்க. ரெண்டுத்தையுமே இந்த இடத்துல வச்சிட வேண்டியது. வச்சுட்டு நீங்கள் வந்து தூபதீபம் காமிச்சுக்கோங்க. ஒரு கல்கண்டாவது திராட்சையாவது தினசரியே நீங்கள் வந்து நிவேதனம் செய்ய வேண்டிய அவசியம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இதை முதல் நாளும் லாஸ்ட் நாளும் சக்கரை பொங்கல் நிவேதனம் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்களேன், அது பலன் அப்படின்ற மாதிரியான விஷயம்னா சக்கரை பொங்கல்னால நமக்கு எல்லா பலனும் வந்துருமா அப்படின்ற மாதிரியான விஷயம் இல்லை. நம்மளுடைய ஒரு தேவியுடைய தாயாருடைய ஒரு மனம் குளிர்வதற்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதனால அதை சொன்னேன். ஸோ அது மாதிரியான விஷயமா நீங்கள் வந்து 16 டேஸ் சொல்லிட்டு ஆல்டர்னேட் மந்த் செஞ்சுக்கலாம். சரி, என்னால் வந்து ஆல்டர்னேட் மந்த் செய்ய முடியாது, இதுக்கு வேறு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னா இயர்லி ட்வைஸ் நீங்கள் செய்யலாம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா சின்ன மந்திரம் தானே, 1008 முறை தினசரி 16 நாட்கள் சொல்ல வேண்டியது. 15 நிமிஷம் 20 நிமிஷம் அல்லது வந்து அதிகபட்சமாக அரை மணி நேரம் ஆகும் 1000 தடவை சொல்கிறதுக்கு. நீங்கள் இந்த மாதிரி கையில் வச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு விரலில் போடுற மாதிரி அமேசானில் கூட கிடைக்கிது கவுண்டிங் மிஷின் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கவுண்டிங் மிஷினை நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணிட்டே 1008 முறைன்னு சொல்லிக்கலாம். முதல் நாள் மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை தனியாக உட்காந்து ஒரு இடத்துல வந்து மனசுக்குள்ளே சொல்லிட்டே ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. அந்த நேரத்தில் அடுத்த நாள்லேருந்து அந்த கவுண்டிங் மிஷின் இல்லாமல் சொன்னீங்கன்னா அந்த டைம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். காரணம் என்னென்னா நம்ம அதை சொல்லிக் கொண்டு இருக்கும்போது நாம் அந்த மந்திரத்துக்குள் உள்ளே போய்விட்டு நாம் மந்திரமாக மாறிவிட வேண்டியது. அது மாதிரியாக இருக்கும்போது நம்ம இந்த கவுண்டிங் மிஷினில் கவனம் செலுத்துறது அப்படின்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர்னு வச்சுக்கோங்க. நல்லா ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. ஒரு சில விஷயத்துக்கு வந்து இப்போ நாம வந்து ஹோமங்கள்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்டிங் மிஷின் யூஸ் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் வந்து பர்டிகுலராக அது அந்த அவ்வளோ தரம் அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து அது அந்த ஆவர்த்தி நம்ம வந்து செய்யணும். அது காரணத்தினாலே நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன், வேற எந்த காரணமும் இல்லை. அப்பவும் வந்து நம்ம வந்து கவுண்டிங் மிஷின் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை அந்த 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 ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ் மாறிடக்கூடாது, தாண்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதில் கவனம் செலுத்தி கொண்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ நமக்கு இது மாதிரி இல்லை, 1008ங்கிறது நம்ம வந்து 1100 1050 சொன்னால் கூட எந்த ஒரு தப்பும் கிடையாது. நம்ம டெய்லி வந்து செய்யணும். 16,000 முடியணும். அதுதான் 16 நாளில் 16,000 முடிஞ்சிடணும். 1008ன்னும் போது 16,000க்கு மேலேயே தாண்டி போயிடுது உங்களுக்கு.
ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் சொல்லிட்டு வரலாம். அந்த 1008ங்கிறது குறையாமல் பார்த்துக்கோங்க டெய்லி. இந்த மாதிரியான விஷயமாக இதை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கொண்டு முடிச்சிட்டிங்கன்னா 6 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் வந்து செஞ்சால் போதும் ஒரு வருஷத்தில். அது மாதிரியான ஒரு விஷயமா செஞ்சுட்டு அப்போ 6 மந்த்ஸ் கழிச்சுட்டு இதே வில்வக்காயை யூஸ் பண்ணலாமான்னா பண்ணலாம். அதே மாதிரி 1 மந்த் முடிஞ்சு நீங்கள் ஆல்டர்னேட் மந்த்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, 108 108 தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடியவர்கள் ஆல்டர்னேட் மந்த்ஸ் யூஸ் பண்ணும்போது இதே வில்வக்காயை யூஸ் பண்ணலாம்னா பண்ணலாம். அதே போல் தான் அந்த முழு பெரிய மந்திரம் சொல்கிறவங்க வந்து இதே மாதிரியான வில்வக்காயை நம்ம வந்து வச்சுக்கலாமா, அதை வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அவங்களும் தாராளமான முறையிலே 16 தடவை தான் அவங்க டெய்லி சொல்ல போகிறாங்க. 16 நாட்கள் அது முடிஞ்ச உடனே இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். இது கூட நீங்கள் மகாலட்சுமியுடைய ஒரு காயத்ரி மந்திரம் கடைசியில் ஒரு 2 தடவையோ 3 தடவையோவாவது சொல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அந்த காயத்ரி மகாலட்சுமியுடைய மந்திரத்தையும் நான் வந்து போடுறேன் உங்களுக்கு, அதையும் பார்த்து நீங்கள் சொல்லிட்டு வாங்க. காயத்ரி மந்திரத்தையும் சொல்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சரி, இது நீங்கள் 16 நாள் முடிஞ்சிடுச்சு. 16 நாள் முடிஞ்ச உடனே இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை நம்ம வந்து ஃபுல்லாக ஆகர்ஷணம் செய்து விட்டோம். இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து அந்த மந்திரத்தால் நம்மளுடைய கைகளில் இதை வைத்துக்கொண்டு முழுமையாக ஆகர்ஷணம் செய்து விட்டோம். ஸோ அது மாதிரியான ஆகர்ஷணம் செய்து முடித்துட்டோம் அப்படின்ற போது இதுவே வந்து பார்த்தோம்னா அந்த மந்திர ரூபமாக மாறிவிடக்கூடியதாகவும் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுகிரகமும் இதற்கு இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாகிவிடுகிறது. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று வந்து நம்ம வந்து சுவாமி மடத்திலே வைக்கிறோம், இன்னொன்று எடுத்து நம்மளுடைய பீரோவில் நகைகள்லாம் வைத்திருக்கிறது, டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது வச்சுருந்தோம்னா அதுலேயோ அல்லது கேஷ் பாக்ஸ்லையோ அது மாதிரியான ஒரு முறையாக வைக்கலாம். அது மாதிரி விஷயம் இந்த இப்படி செய்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். யாராவது பிஸ்னஸ் பீப்புள் இருக்கீங்க, அவங்கெல்லாம் செய்யணும் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா சேம் திங், அவங்க வந்து பிஸ்னஸ் பீப்புளுக்கெல்லாம் வந்து இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, ஒன்று வந்து சுவாமி மடத்தில் வச்சுட்டு ஒன்று பிஸ்னஸ் பிளேஸில் வச்சுக்கலாம். வீட்லேயும் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னொரு தடவை இந்த மாதிரி செஞ்சுட்டு அதில் ஒரு காயை வந்து நம்ம வந்து இதுலேயே வச்சிட வேண்டியது, மகாலட்சுமி பாதத்திலே வைத்து விட்டு இன்னொரு காயை எடுத்து நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் அது மாதிரியான விஷயமா வச்சுக்கலாம். சரி, இப்போ வந்து நம்ம தாமரை எடுத்து செய்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம டெய்லி ஒவ்வொரு தாமரை எடுக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக தாமரை எடுத்து செய்யணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. செகண்ட், இப்போ நான் நெல்லிக்காய் எடுத்து செஞ்சால் என்ன பண்ணுறது, நெல்லிக்காயும் வந்து காஞ்சு போயிடுமே அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா காஞ்சு தான் போகும். நெல்லிக்காயும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் செய்ய வேண்டியிருக்கும், டெய்லி செய்ய வேண்டியிருக்காது. நெல்லிக்காயை பொறுத்த வரைக்கும் 16 நாளைக்கு அந்த நெல்லிக்காயை யூஸ் பண்ணிவிட்டு அந்த நெல்லிக்காயை அப்படியே எடுத்து நம்மளுடைய சுவாமி மாடத்தில் வச்சிடலாம். ஒன்று வந்து சுவாமி மாடத்தில் வச்சுட்டு ஒன்று பீரோவில் வச்சிடலாம். பட் ஆனால் அதுக்கு லைஃப் வந்து கொஞ்சம் குறைவு தான். இந்த வில்வக்காய்க்கு உண்டான லைஃப் அப்படிங்கிறது ஜாஸ்தி. எனக்கு தெரிஞ்சு இது வந்து அமேசானில் இதுவும் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன், வரட்டியே கிடைக்குது. அப்போ இதெல்லாம் கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ஃபாரினில் இருக்கக்கூடியவர்கள் பார்க்கக்கூடியவர்கள்லாம் இது மாதிரியான ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து சேர்த்து செய்து வருவது அப்படி அதாவது வாங்கிட்டு செய்யறதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலனை வந்து உங்களுக்கு உடனடியாகவே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதோடைய கதிர்வீச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கதிர்வீச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம இருக்கக்கூடிய இடத்திலே பெருமளவு பரவுமாம். அதனால இதுக்கு வந்து அதனால தான் இதுக்கு வந்து இதோடைய ஒரு பலன் அப்படின்ற மாதிரியான விஷயம். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்குமே அதிகப்படியான ஒரு பலன் இருக்கிறது. உங்களுக்கு நீங்கள் வில்வத்திலே கேட்டிருப்பீங்க, மகாவில்வம், இந்த மாதிரியான பல்வேறு விதமாக 11 இலை, 16 இலை, 17 இலை, இந்த மாதிரிலாம் இருக்குது. நிறைய கோயில்களில் வந்து உச்சாணி கொம்புல மேலே போக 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 உங்களுக்கு அந்த இலைகளுடைய ஒரு வளர்ச்சி அப்படின்றது இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும், அதிகமான நம்பர்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமெல்லாம் நான் பல கோயில்களில் பார்த்திருக்கிறேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்து வாருங்கள், அதிகப்படியான உங்களுக்கு பலன் கண்டிப்பான முறையிலே சேரும். மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரவுவதற்கு என்னுடைய பிரார்த்தனைகள். நம சிவாய.